எல்லாமே நல்லா இருக்கும், எல்லாருக்கும் பிடிக்கும். The Chennai சில்க்ஸின் தரமான ஆடி, பெருமை மிகு ஆடி.
நெஞ்சிற்கினிய நேயர்களுக்கு அன்பிற்கினிய வணக்கங்கள். கோவையில தமிழ் புதல்வன் திட்டத்தை தொடங்கி வச்சிருக்காரு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின். இதற்கு பின்னணியில 5 முக்கியமான மெகா திட்டங்கள் இருக்கு அப்படிங்கிறாங்க திமுகவுடைய தலைமை. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா Udhayanidhi அவரை ஃபோக்கஸ் பண்ற மாதிரி சில நகர்வுகளை அவங்க தீவிரப்படுத்துறாங்க. அதாவது ஒரு முக்கியமான ஆக்ஷனுக்கு, சுற்றுப்பயணம் உள்ளிட்ட முக்கிய ஆக்ஷனுக்கு அவர் தயாராகி இருக்கிறார் அப்படிங்கிறாங்க அறிவாலய தலைமையோடு நெருக்கமாக இருக்கக்கூடிய சோர்சஸ். அப்படி என்ன திட்டங்கள் வச்சிருக்காங்க? இன்னொரு பக்கம் மெட்ரோ பார்த்தோம்னா அதுல அள்ளி கூட இல்லைங்க, கிள்ளியும் கூட தமிழ்நாட்டுக்கு நிதியை ஒதுக்கல. என்ன காரணம்? இதன் தொடர்ச்சியாகவே வயநாட்டுடைய தற்போதைய நிலை, பிரதமர் மோடி அங்க வந்திருக்காரு இல்லையா, எப்படி இருக்கு வயநாடு? இதுதாங்க இன்றைய நம்முடைய விரிவான Elangovan Explains. நான் உங்கள் சகோசே த இளங்கோவன். நிகழ்ச்சிக்கு போகலாம். ஒரே கல்லில் இரண்டு மாங்காய், கோவையை மையமிடும் திமுக ஸ்டாலினின் 5 ஆக்ஷன் பிளான். சுமார் 3.5 லட்சம் மாணவ செல்வங்கள் பலன் பெறக்கூடிய வகையில மாதம் ரூபாய் 1000 வழங்கக்கூடிய தமிழ் புதல்வன் திட்டத்தை முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் நேற்றைக்கு ஆகஸ்ட் 9ஆம் தேதி கோவையில தொடங்கி வச்சாருங்க. அந்த விழாவில தான் மாணவ செல்வங்கள் தன்னம்பிக்கையோடு இருக்கணும். குறிப்பா வினேஷ் போகத் அவர்கள் அவங்கள குறிப்பிட்டு எப்படி தன்னம்பிக்கையோடு இருந்தாங்க, போராடணும் அப்படின்னு பல விஷயங்களை முதலமைச்சர் எடுத்துரைத்தார். துணிந்து ஒவ்வொரு ஸ்டெப்ஸையும் எடுக்கணும், நாங்க வந்துட்டு சப்போர்ட்டிவா இருக்கோம் அப்படிங்கிற ரீதியில முதலமைச்சரும் பேசியிருந்தாருங்க. அதன் தொடர்ச்சியாகவே கோவை ஆத்துப்பாலம் உக்கடம் இடையே சுமார் 480 கோடி ரூபாய் மதிப்புல கட்டப்பட்ட அந்த புதிய மேம்பாலம் அதையும் திறந்து வச்சிருந்தாரு முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின்ங்க. அன்றைய தினமே வாகனங்களுக்கு அனுமதி கொடுக்கப்பட்டது. இரவு பார்த்தோம்னா அப்படியே வண்ண விளக்குகள் போல எக்கச்சக்கமான வாகனங்களும் அந்த பாலத்துல பவனி வந்தது. அதே நேரத்துல இந்த கோவை விசிட்டை பொறுத்த வரைக்கும் முதலமைச்சருடைய முகத்துல கொஞ்சம் கூடுதல் உற்சாகம் இருக்கு அப்படிங்கிறாங்க. என்ன அப்படின்னு விசாரிச்சு பார்த்தா உள்ளுக்குள்ளார சில பல டாஸ்குகளும் கொடுக்கப்பட்டிருக்கு, அது பாசிட்டிவா அமையும் அப்படின்னு நினைக்கிறாரு, அதுதான் இந்த உற்சாகத்துக்கான காரணம் அப்படிங்கிறாங்க அறிவாலய தலைமையோடு நெருக்கமாக இருக்கக்கூடிய உடன்பிறப்புகள் சோர்சஸ். அந்த வகையில கோவை இன்னைக்கு சர்வதேச அளவுல ஒரு தொழில் நகரமாக மிளிர்ந்திருக்கு. குறிப்பா இந்த பத்தாண்டுகள்ல கோவை எக்கச்சக்கமாக வளர்ந்திருக்கு. கோவையை பாஜக கூடுதலா டார்கெட் செய்கிறது. பிரதமர் திரு நரேந்திர மோடி தேர்தலுக்கு முன்பே சில பல முறை வந்துட்டு கோவைக்கு வந்திருக்காரு. அதே போல தமிழ்நாடு பாஜக தலைவரான திரு அண்ணாமலையை கோவையில போட்டியிட வச்சாங்க பாஜக. அவர்களும் கணிசமான வாக்குகளை இங்க பெற்றிருந்தாங்க. சோ கோவை மிக முக்கியமா இருக்கிறதால இந்த கோவையில் திமுக நங்குரம் போல தன்னை வளர்த்தெடுத்து கொள்ள வேண்டும். கோவையில அமோகமான வெற்றியை பெறும் பொழுது அது ஒட்டுமொத்தமான மேற்கு மண்டலத்திலும் தாக்கம் செலுத்தும். அதன் பொருட்டு தான் கோவையை திரும்ப திரும்ப மையமிடுகிறது ஆளும் அரசாங்கம், திமுக அரசாங்கம். இரண்டாவதாக திமுக ஆளுங்கட்சியாக வந்தாலும் கோவையில் பெரும்பான்மை பெற முடியாத அளவுக்கு தான் அவங்களுடைய பலமும் இருந்தது. அதை உடைக்கிறதுக்காக தான் உடனடியாக அமைச்சர் திரு செந்தில் பாலாஜி அவர் அங்க பொறுப்புக்கு போட்டாங்க. பிற்பாடு அவர் வந்த பிறகு அங்க உள்ளாட்சி தேர்தலில் அமோகமாக வெற்றி அடைஞ்சாங்க. ஆனா அவர் தற்போது புழல் சிறையில இருக்கிறதால மறுபடியும் ஒரு தொய்வு ஏற்படுற மாதிரி ஆனது. இப்போ வந்து அமைச்சர் திரு ஈரோடு முத்துசாமி அவர் அங்க பொறுப்புக்கு போட்டிருக்காங்க. இன்னும் கூடுதலாக கோவையை டார்கெட் செஞ்சிட்டு இருக்காங்க. அந்த வகையில தான் சமீபத்துல கோவை மேயர் மாற்றப்பட்டு, அதாவது அவங்க ராஜினாமா செஞ்சாங்க. உள்ள இருக்க கணக்குகளை ஏற்கனவே முந்தைய காணொலியில நம்ம பதிவு செஞ்சிருக்கோம். புதிய மேயரையும் எல்லோருக்கும் ஏற்ற வகையிலான ஒரு மேயரையும் வந்துட்டு அங்க நியமிச்சிருக்காங்க. இவை எல்லாமே கோவையை திமுக ரொம்ப க்ளோஸா பார்க்குது, நெருக்கமாக உணர்வுபூர்வமாக பார்க்கிறது அப்படிங்கிறதுக்கான ஒரு பதிவு தாங்க. மூன்றாவதாக அதிமுகவுடைய கோட்டைன்னு வர்ணிக்கப்படுகின்ற இந்த கோவையில அதிக அளவுல மக்கள் நலன் சார்ந்த திட்டங்களை கொண்டு வருவது, விழாக்களை முன்னெடுப்பது, இதன் மூலமாக இந்த மண்டலத்தை கூடுதலாக அரசாங்கம் கவனிக்கிறது. இந்த மண்டலத்துக்கான சிறப்புகளை கொடுக்கிறப்ப மக்களுடைய ஆதரவை தம் பக்கம் திருப்ப முடியும் அப்படிங்கிறது ஒரு கணக்கா இருக்குங்க. அந்த வகையில தான் முதலமைச்சர் அடிக்கடி மேற்கு மண்டலத்தை டார்கெட் செய்யறாரு, இங்க அடிக்கடி விசிட் பண்றாரு. இன்னொரு பக்கம் கழகத்தினருக்கும் வந்துட்டு எக்கச்சக்கமான இன்ஸ்ட்ரக்ஷன்ஸும் கொடுக்கப்பட்டிருக்கு. மைக்ரோ லெவல்ல வந்துட்டு இறங்கி வேலை பாருங்க, ஒவ்வொரு ஏரியாக்கள்லையும் என்ன பிரச்சனை இருக்கு அப்படிங்கிறத நம்முடைய பூத் கமிட்டி இப்ப இருந்தே இங்க வந்துட்டு வேலையை தொடங்கிடணும். என்ன பிரச்சனை அப்படின்னு அந்த ஏரியாவில் அந்த தெருவில் இருக்க பிரச்சனையை அறிஞ்சு உடனடியாக நம்முடைய கழகத்தினர், மாவட்ட செயலாளர்கள், அதுக்கப்புறம் இங்க இருக்கக்கூடிய பொறுப்பு அமைச்சர், இங்க இருக்கக்கூடிய மேயர் ஆகட்டும், இல்ல யாரு அதிகாரத்துல இருக்காங்களோ அவங்க கிட்ட கொண்டு போய் அந்த பிரச்சனையை சால்வ் பண்ணுங்க. சால்வ் பண்ண உடனே அதை உடனடியாக நாங்க ஆக்ஷன்ல இறங்கி தீர்த்து வச்சிருக்கோம் அப்படின்னு அதை விளம்பரப்படுத்துங்க. இதன் மூலமாக மக்கள் பிரச்சனையில ஆளுங்கட்சி கவனம் செலுத்துது, அதே நேரத்துல அதை தீர்த்து வைக்குது அப்படிங்கிற ஒரு பாசிட்டிவ் பார்வை இமேஜ் நமக்கு உருவாகும். அது ஏனைய மண்டலங்கள்லையும் மாநகராட்சிகள்லையும் நமக்கு பாசிட்டிவான இமேஜை கொடுக்கும் அப்படின்னு ஒரு பெரிய அப்படியே கிராஃப் எல்லாம் போட்டு ஸ்கெட்ச் போட்டு வேலைகள் வந்துட்டு கொடுக்கப்பட்டிருக்குங்க. நான்காவதாக கோவையில அதிமுக மட்டும் கிடையாது, பாஜக அவர்களையும் வீட்டுக்கு அனுப்ப வேண்டும், வாஷ் அவுட் பண்ணணும். ஏன்னா பாஜக கோவையை மேற்கு மண்டலத்தை தீவிரமா கவனிக்கிறாங்க. இங்க மாற்று சக்தியை நாங்க தான் அப்படின்னு நிறுவ முயற்சி செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. கோவை இந்த மேற்கு மண்டலத்தில் தங்களுடைய பலத்தை பெருக்கி இந்த மண்டலத்துல அதிகமான எம்எல்ஏக்களை பெற்றால் கொஞ்சம் கொஞ்சமாக ஒவ்வொரு மண்டலத்தையும் கைப்பற்றி விடலாம் அப்படிங்கிறது பாஜகவுடைய ஒரு ஹிடன் அஜெண்டாவா இருக்கு. அதனால தான் மேற்கு மண்டலத்தை வைத்து அடிக்கடி பாஜக அரசியல் செய்கிறது. இவை எல்லாவற்றையும் உடைக்கணும் அப்படிங்கிறதுக்காகவும் இங்க சிஎம்ஏ அடிக்கடி இந்த மேற்கு மண்டலத்துல கவனம் செலுத்துகிறார். ஐந்தாவதாக போக்கஸ் அமைச்சர் திரு Udhayanidhi ஸ்டாலின். ஏற்கனவே மேற்கு மண்டலத்தை கண்காணிக்கக்கூடிய பொறுப்பு, இன்னும் சொல்ல போனா ஒரு நிழல் முதலமைச்சர் போல அந்த மண்டலத்தை அவர் கவனிச்சிட்டு இருக்காரு. இந்த மண்டலத்தில் அமோகமான வெற்றியை பெற்றுத் தருவதன் மூலமாக 2026 அவருடைய கிராஃப் வந்துட்டு உயரும், அகில இந்திய அளவிலும் அவருடைய இமேஜும் உயரும். ஏன்னா கோவையை பாஜகவும் கூர்ந்து கவனிச்சிட்டு இருக்கு. அந்த கோவையில இறங்கி Udhayanidhi ஸ்டாலின் ஸ்கோர் பண்றப்ப அது பாஜகவுக்கான பதிலடியாகவும் இருக்கும், தேசிய அரசியல்லையும் ஒரு கவனத்தை பெற முடியும். இங்க 2026 சட்டமன்ற தேர்தலுக்கான ஒரு முன்னோட்டமாக ஒரு பயிற்சியாகவும் இது இருக்கும். அப்படிங்கிறதால முழுக்க முழுக்க மேற்கு மண்டலத்தை திமுக வசம் மாற்றி கொண்டு வருவதற்கான வேலைகளை Udhayanidhi ஸ்டாலினுடைய டீமுக்கும் கொடுத்திருக்காங்க. சோ அதை ஒட்டியும் இப்படியான நகர்வுகள் இருக்கு. டோட்டலாக இந்த 5 ஆக்ஷன் பிளான்களும் 2026 முழுமையாக மேற்கு மண்டலத்தை திமுக பக்கம் கொண்டு வருவது அந்த அஜெண்டாவை ஒட்டி தாங்க. சோ வேகப்படுத்துறாங்க. தொடர்ந்து உளவுத்துறையும் மேலிடத்துக்கு நெருக்கமான அந்த தனியார் நிறுவனமும் ஒவ்வொருத்தருடைய ரிப்போர்ட்டையும் சேகரித்தபடியே இருக்கு. நல்லா ஸ்கோர் பண்றவங்களுக்கு பாசிட்டிவான வாய்ப்புகள், பரிசுகள், அதே நேரத்தில் சரியா வேலை செய்யாதவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க தயங்கக்கூடாது அப்படிங்கிறதுல மிக உறுதியா இருக்கு சிஎம் டீம் அப்படிங்கிறாங்க. இந்த ஒட்டுமொத்தமான பின்னணிகளையும் நன்கறிந்த முதலமைச்சரோடு நெருக்கமாக பயணிக்கக்கூடிய சீனியர் தலைவர்கள். சரிங்க, இந்த விழாவிலையும் பார்த்தோம்னா மேம்பால திறப்புல கூட பார்த்தோம்னா கொஞ்ச தூரம் நடந்தாரே முதலமைச்சர், என்னங்க ஒரு ஆக்டிவா இருக்காரே அப்படின்னு கேட்டா, ஆமாங்க இதுக்கு பின்னாடியே ஒரு கணக்கு இருக்குங்க. இங்க மட்டும் கிடையாது, மறைந்த முன்னாள் முதலமைச்சரான எங்களுடைய ஐயா கலைஞர் மு கருணாநிதி அவர்களுடைய நினைவு தினம் ஆகஸ்ட் 7ஆம் தேதி அவருக்கு அஞ்சலி செலுத்தக்கூடிய வகையில ஓமந்தூரார் அரசினர் தோட்டத்துல இருந்து கலைஞருடைய நினைவிடம் வரை கிட்டத்தட்ட 2.5 கிலோமீட்டர் நடந்தே பயணிச்சாருங்க. அதாவது எனக்கு உடல்நிலை சரியில்லை அப்படின்னு சிலர் விமர்சித்தபடியே இருந்தாங்கல்ல சில எதிர்கட்சிகள்லாம், அவங்களுக்கெல்லாம் இப்படி வீறு நடை போட்டு தன்னுடைய வலிமையும் உணர்த்தியிருக்காரு எங்களுடைய முதலமைச்சருங்க, தலைவருங்க அப்படிங்கிறாங்க அவரோடு நெருக்கமாக பயணிக்கக்கூடிய சீனியர் உடன்பிறப்புகள். டார்கெட் 234 Udhayanidhi தொடங்கும் சுற்றுப்பயணம், பின்னணி அரசியல் இதுதான். நடந்து முடிஞ்ச மக்களவை தேர்தலில் 40க்கு 40 திமுக கூட்டணி அமோகமாக வெற்றி அடைந்தாலும் சில சட்டமன்ற தொகுதிகளை வாக்குகள் குறைஞ்சிருக்கலையே, அந்த லிஸ்டெல்லாம் எடுத்து வச்சிருந்தாங்க. ஸோ அடுத்து வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் டார்கெட் 200, 200க்கும் மேற்பட்ட தொகுதிகளை வெல்லணும் அப்படின்னு அதற்கான வேலைகளை இப்பவே தொடங்கிட்டாங்க. அந்த வகையில தான் ஐவர் குழுவெல்லாம் அமைச்சிருந்தாங்க. ஏற்கனவே நம்ம சில காணொலிகளில் பதிவு செஞ்சிருந்தோம். அவங்க ஒவ்வொரு அணிகளாக சந்தித்து சில பல இன்ஸ்ட்ரக்ஷன், சில பல அசைன்மெண்ட்டுகளும் கொடுத்துட்டு இருக்காங்க. அந்த வேலைகள் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் ஐவர் குழுவிலையும் இருக்கக்கூடிய அமைச்சர் திரு Udhayanidhi ஸ்டாலின் தனியாக அவர் ஒரு டாஸ்கை எடுக்க தொடங்கியிருக்காரு. என்னன்னா, கடந்த 2016 சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பாக அப்போது திரு மு.க. ஸ்டாலின் நமக்கு நாமே விடியல் பயணம் அப்படின்னு 234 தொகுதிகளுக்கும் அவருடைய பயணம் அவரை கொண்டு போய் சேர்த்தது இல்லையா, அவருடைய இமேஜை உயர்த்தினது, ஒரு வலிமையான எதிர்க்கட்சி தலைவராக அவர் வருவதற்கு வாய்ப்பை கொடுத்தது. ரெண்டாவது, 2021 அவரை சிஎம் ஆகவும் ஆக்கியிருக்கு. உலகம் முழுக்கவே இப்படியான அரசியல் பயணங்கள், குறிப்பா நடைப்பயணம் போன்ற பயணங்கள் அவங்களுடைய இமேஜை எக்கச்சக்கமாக உயர்த்திய வரலாறு பார்த்திருக்கோம். இங்க திரு ராகுல் காந்தி அவருடைய பயணமும் தேர்தலுக்கு முந்தைய பயணமும் கூட வலிமையான எதிர்க்கட்சி இந்தியா கூட்டணியை உருவாக்கியிருக்கு. பாஜகவை கூட்டணி ஆட்சி அப்படிங்கிற நிலைக்கும் கொண்டு வந்து நிறுத்தியிருக்கு. சோ இவை எல்லாமே கண்ணு முன்னாடி வந்து போகலையா? அந்த வகையில 234 தொகுதிகளையும் டார்கெட் செய்து ஒரு சூறாவளி சுற்றுப்பயணம் போக தயாராகி கொண்டிருக்கிறார் Udhayanidhi ஸ்டாலின். இந்த பயணத்தின் போது திமுகவுடைய சாதனைகளை மக்கள் கிட்ட பரப்புரை செய்வது, அரசாங்கத்துடைய சிறப்பு திட்ட பயனாளர்களை நேரில் சந்திக்கவும் இப்படியாக திட்டம் வகுத்திருக்காரு. இந்த சுற்றுப்பயணம் செல்லக்கூடிய ஏற்பாடுகளை இளைஞரணி துணை செயலாளர்கள் மற்றும் அந்தந்த மாவட்ட செயலாளர்கள்ட்டையும் இந்த பொறுப்பும் ஒப்படைக்கப்பட்டிருக்குங்க. ஏற்கனவே பார்த்தோம்னா மண்டலங்களாக பிரித்து இப்படியான பைக் பேரணி எல்லாவற்றையுமே முன்னெடுத்தாங்க திமுகவினர். அதே போல இப்போ வந்துட்டு Udhayanidhi ஸ்டாலின் எல்லா பக்கமும் பயணிக்கிறப்ப யங்ஸ்டர்ஸை அதிகமாக சந்திக்க முடியும், ஏழை எளிய மக்களை, குறிப்பாக விவசாய பெருங்குடி மக்களை சந்திக்க முடியும், தொழிலாளர்களை சந்திக்க முடியும். அவை எல்லாமே திமுகவுக்கு பாசிட்டிவாக அமையும். இன்னொரு பக்கம் இமேஜ், Udhayanidhi ஸ்டாலினுடைய இமேஜ் வந்து எக்கச்சக்கமாக உயர்த்தும். ஏற்கனவே முதலமைச்சர் சொன்னாரு, வலுத்திருக்கு ஆனா பழுக்கவில்லை துணை முதலமைச்சர் ஆகக்கூடியது அப்படின்ட்டு. சோ கனியை பழுக்க வைக்கக்கூடிய வகையில, மக்கள்கிட்ட ஒரு நல்ல ஆதரவை உருவாக்கக்கூடிய வகையில இப்படி எல்லாம் திட்டமிட்டு கொண்டிருக்காங்க தலைமை அப்படிங்கிறாங்க அன்பகத்துல இருக்கக்கூடிய சில முக்கியமான புள்ளிகள் நம்முடைய ஜூவி கழுகார்கிட்ட. இப்படி சில அசைன்மெண்ட்டுக்கெல்லாம் போட்டு புது ரூட் எடுத்துக்கொண்டிருக்கிற நேரத்துல இன்னொரு பக்கமோ துணை முதலமைச்சர் திரு Udhayanidhi ஸ்டாலின், இல்ல இல்ல இல்லைங்க டக்குன்னு மறந்து சொல்லிட்டேன், அமைச்சர் Udhayanidhi ஸ்டாலின், ஆனா ஆகஸ்ட் 19ஆம் தேதிக்கு பிறகு துணை முதலமைச்சர் தானே அப்படின்னு ஒரு அமைச்சர், சீனியர் அமைச்சர் பேசியிருக்காருங்க. வேற யாரும் இல்ல, திரு ராஜகண்ணப்பன். ராமநாதபுரத்துல ஒரு அரசு விழாவிலேயே இப்படி பேசியிருக்காரு. அப்ப ஏறக்குறைய எல்லாமே பேசி முடிவெடுத்துட்டாங்க, விரைவில் அந்த அறிவிப்பு வரும், அதுதான் டக்குன்னு அவர் வெளிப்படுத்தியிருக்காரு அப்படிங்கிறாங்க அறிவாலயத்து புள்ளிகள். கே.என் நேருவின் மீது முதலமைச்சர் வருத்தமா? சர்ப்ரைஸ் கொடுத்த மு.க. ஸ்டாலின். அமைச்சர் திரு கே.என் நேரு மீது முதலமைச்சர் எக்கச்சக்கமான வருத்தத்துல இருக்காரு அப்படின்னு சில நாட்களாகவே திமுகக்குள்ளாரியே ஒரு விஷயம் ஓடிக்கொண்டிருக்குங்க. ஆனா அதெல்லாம் கிடையாதுங்க, எல்லாவற்றுக்கும் முதலமைச்சரே முற்றுப்புள்ளி வச்சுட்டாருங்க அப்படிங்கிறாங்க இன்னொரு தரப்பினர். எங்க அப்படின்னா எல்லாமே மறைந்த முன்னாள் முதலமைச்சரான கலைஞர் மு. கருணாநிதி அவர்களுக்கான அந்த பேரணியில தான், நினைவு தினத்தோடைய அந்த பேரணியில தான். நாடாளுமன்றத்துல பட்ஜெட் மீதான விவாதத்துல பேசிய பெரம்பலூர் நாடாளுமன்ற உறுப்பினரான திரு அருண் நேரு நிதி அமைச்சரான நிர்மலா சீதாராமன் அவர்களை விளாசி எடுத்துட்டாருங்க. இது சம்பந்தமா தான் முதலமைச்சர்கிட்ட திருமதி கனிமொழி நாடாளுமன்ற உறுப்பினர் அவங்க வந்துட்டு இந்த விஷயங்களை எடுத்து சொல்லவும் முதலமைச்சருடைய முகத்துல எக்கச்சக்கமான மலர்ச்சி. உடனே பக்கத்துல நடந்து வந்த கே.என் நேருடைய கையை பிடிச்சிக்கிட்டு பரவாயில்லையே நல்லா பேசியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய வாழ்த்துக்களை வந்துட்டு தன்னுடைய அன்பையை பகிர்ந்திருக்காரு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின். இதை பார்த்துட்டு தான் பக்கத்திலேயே வந்த மற்றொரு நாடாளுமன்ற உறுப்பினரான திரு ஆ ராசா, அவர் பையனாச்சேங்க பேசவா சொல்லித்தரணும் அப்படின்னு அவரும் சொல்ல அந்த இடமே எக்கச்சக்கமான கலகலப்பா மாறிடுச்சுங்க. பேரணி தொடங்குறதுக்கு முன்னாடி அமைச்சர் திரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி மாவட்ட செயலாளராக இருக்கக்கூடிய திருச்சி தெற்கு மாவட்ட கழகத்தின் சார்பாக திருவெறும்பூர்ல அமைக்கப்பட்டிருக்கிற கலைஞர் கருணாநிதி அவர்களுடைய சிலை திறப்பு விழாவும் அரங்கேறினதுங்க. நேருவை தன்னுடைய வீட்டுக்கு வரவழைச்ச முதலமைச்சர் அவரை பக்கத்துல வச்சுக்கிட்டே தான் காணொலி வாயிலாக அந்த சிலை திறப்பு விழாவையும் தொடங்கி வச்சாருங்க அப்படின்னு இந்த பின்னணி விஷயங்கள் எல்லாவற்றையுமே நம்முடைய கழுகார்கிட்ட புட்டு புட்டு வைக்கிறாங்க திமுகவுடைய சோர்சஸ். மெட்ரோவுக்கு நிதி, தமிழ்நாட்டை வஞ்சிக்கிறதா மத்திய பாஜக அரசாங்கம்? சென்னை தலைநகர்ல போக்குவரத்து நெரிசல் எந்த அளவுக்கு இருக்கு இல்லைங்களா? ஆனா கொஞ்சமாவது நம்ம நேரத்துக்கு ஒரு இடத்துக்கு போக முடியுதுன்னா அது தொடர் வண்டி பயணங்களால தாங்க. அதுலேயும் மெட்ரோ சேவை வந்த பிறகு நமக்கு ரொம்பவே வசதியாகிடுச்சு. நேரத்துக்கு வேலைக்கு போக முடியுது, எல்லா இடத்துக்கும் போக முடியுது. நாங்கள்லாம் வந்துட்டு மெட்ரோவில் தாங்க வேலைக்கே வரோம். ஸோ இப்படி பயன் கொடுக்கக்கூடிய அந்த மெட்ரோ சேவையை தான் தமிழ்நாட்டில் வஞ்சித்து விட்டது மத்திய பாஜக அரசாங்கம் அப்படிங்கிற விமர்சனங்கள் வந்திருக்குங்க. எப்படி சொல்றீங்க அப்படின்னா சில புள்ளி விவரங்கள் அடுக்கப்படுதுங்க. அதை அப்படியே எடுத்து வாசிக்கிறேன், அப்பதான் வந்துட்டு சரியா புரிஞ்சிக்க முடியும். ஆக்ராவுக்கு 1913.68 கோடி, டெல்லிக்கு 3305.89 கோடி, அகமதாபாத் 2596.17 கோடி, சூரத் 3961.78 குஜராத்தில். அப்புறம் அப்படியே பக்கத்து மாநிலமான கர்நாடகா எடுத்துக்கிட்டோம்னா 7658.77, கேரளா எடுத்துக்கிட்டோம்னா கொச்சி 146.76. இப்படி ஒவ்வொரு மாநிலத்துக்கும் எவ்வளோ நிதி ஒதுக்கியிருக்காங்க அப்படின்னு வருது. சரி, நம்ம தமிழ்நாடு சென்னை மெட்ரோ சேவைக்கு பார்ப்போம். என்னது பெரிய சுழியம், ஜீரோங்க. அதாவது அள்ளி கூட இல்லை, கிள்ளியும் கூட நம்முடைய தமிழ்நாட்டுக்கு நிதி ஒதுக்கவில்லை. கடந்த 2 நிதியாண்டுல பல்வேறு மெட்ரோவுக்கும் மாநிலங்களில் இருக்கக்கூடிய மெட்ரோ சேவைக்கும் மத்திய பாஜக அரசாங்கம் ஒதுக்கிய நிதி தாங்க இப்ப நம்ம பேசினது. இதுலதான் நம்முடைய தமிழ்நாடு வஞ்சிக்கப்பட்டிருக்கு. ஒரு ரூபா கூட ஒதுக்கல அப்படிங்கிற கேள்விகள் வந்திருக்கு. அந்த வகையில மெட்ரோவுடைய இரண்டாம் கட்ட பணிகள்லாம் இங்க சென்னையில நடந்துட்டு இருக்கு இல்லையா? இவை எல்லாமே மாநில அரசு திட்டமாகவே செயல்படுவதால இதற்கான ஒட்டுமொத்தமான செலவும் மாநில அரசாங்கமே செய்கிறது அப்படின்னும் மக்களவையில பாஜக அரசாங்கம் மத்திய அமைச்சர் வந்துட்டு பதிவு செஞ்சிருக்காருங்க. இன்னும் சொல்ல போனா தமிழ்நாடு இன்னைக்கு வர்த்தகத்துல பொருளாதாரத்தை வரியா வந்து கொடுக்கறதுல இரண்டாவது பெரிய மாநிலமாக இருக்கு நம்முடைய நாட்டுக்கு கொடுக்கறதுல. அப்படிப்பட்ட தமிழ்நாட்டை, வளர்ச்சி சார்ந்து முன்னேறி கொண்டிருக்கிற தமிழ்நாட்டை வஞ்சிப்பது சரியில்லை அப்படின்னு மத்திய பாஜக அரசாங்கத்துக்கு எதிராக தங்களுடைய கண்டனங்களை பதிவு செய்யறாங்க ஆளும் திமுக.
ஏற்கனவே மழை பெருவெள்ளம் வந்தப்பையும் கேட்ட தொகை வந்துட்டு நிதியை ஒதுக்கல, திட்டங்கள்லையும் பல்வேறு பாகுபாடு காட்டுறாங்க, இப்ப மெட்ரோவுக்கும் வந்துட்டு நிதியை வந்துட்டு ஒதுக்கல அப்படின்னு பாஜகவுக்கு எதிரான விஷயங்கள் எல்லாவற்றையும் அடுக்கியபடியே இருக்கு. இதை வைத்து பாஜகவுக்கு எதிரான அரசியலை போராட்டங்களை தீவிரப்படுத்த தொடங்குறாங்க. அதுவும் இன்னொரு பக்கம் 2026க்கும் கை கொடுக்கும் அப்படிங்கிறதும் உள்ளீடாக இருக்கக்கூடிய ஒரு அரசியல் கணக்குங்க. நம்ம காணொலியுடைய நிறைவு பகுதிக்கு வந்தாச்சுங்க. இன்றைக்கு ஆகஸ்ட் 10ஆம் தேதி கேரளாவுக்கும் பயணிச்சிருக்காரு நம்முடைய பிரதமர் திரு நரேந்திர மோடி. அங்க வந்துட்டு ஹெலிகாப்டர்ல இருந்து அந்த பாதிக்கப்பட்ட ஏரியாக்கள்லாம் பார்த்திருக்காரு. அதே நேரத்துல இன்னொரு பக்கம் மீட்பு படையினர், இராணுவத்தினர் அந்த பணிகள்ல இருந்து திரும்பி இருக்காங்க. கண்ணீரோடு அவங்கள வழி அனுப்பி வச்சிருக்காங்க கேரள மக்கள். இன்னும் சொல்ல போனா இவங்க மீட்பு படையினர் வந்த பிறகு ஒரு உயிர் கூட போகலைங்க. அந்த அளவுக்கு தங்களுடைய உயிரை பெருசா நினைக்காம எல்லோரையும் வந்துட்டு காப்பாத்தினாங்க, எங்களுக்காக உதவுனாங்க, உடல்களை தேடுறப்பவும் ரொம்பவே வந்து சப்போர்ட் பண்ணாங்க. கடவுளுக்கும் மேலானவங்க மீட்பு படையினர், தன்னார்வலர்கள் உள்ளிட்ட எங்களுக்காக களமாடிய அனைவரும் அப்படின்னு நன்றியோடு தெரிவிக்கிறாங்க கடவுளின் தேசத்து மக்கள். உலகத்திலேயே பெரிய விஷயம் என்னன்னா பிரதிபலன் பார்க்காம சுத்தி இருக்கிற மக்களுக்கு சேவை செய்வது தான். அதுதான் சரியான மக்களுக்கான அரசியலும் கூட. இதை அரசியல் களத்துல இருக்கிறவங்களும் புரிஞ்சுக்கணும். மற்றபடி இதே போன்ற அரசியல் சார்ந்த காணொலிகளுக்கான Vikatan டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம உங்களுடைய சிறந்த கருத்துக்களை கருத்துரை பகுதியில் வந்து பதிவு செய்யுங்க. அனைவரும் அன்பால் ஒருங்கிணைந்திருப்போம். நன்றி, வணக்கம்.
எல்லாமே நல்லா இருக்கும், எல்லாருக்கும் பிடிக்கும். தி சென்னை சில்க்ஸின் தரமான ஆடி, பெருமை மிகு ஆடி.
விகடன் welcome back இப்ப வெறும் 29 ரூபாயில். ஜூனியர் விகடன், ஆனந்த விகடன், நாணயம் விகடன் உள்ளிட்ட 8 டிஜிட்டல் இதழ்கள், வேல்பாரி, நீரதிகாரம், அணிலாடும் முன்றில் உள்ளிட்ட கிளாசிக் தொடர்கள், சுஜாதா, எஸ் ராமகிருஷ்ணன், அசோகமித்ரன் உள்ளிட்ட நட்சத்திர எழுத்தாளர்களின் சிறுகதைகள் என 29 ரூபாயில் 3 மாதங்களுக்கு விகடனை அன்லிமிட்டடாக படிக்க இப்போதே சப்ஸ்கிரைப் செய்திடுங்கள்.